திரௌபதி உள்ளிட்ட திரைப்படங்களை எடுத்த சினிமா இயக்குனர் மோகன்ஜி அவர்கள் இன்று காலை திருச்சி போலீசாரால் தனது வீட்டு வாசலிலிருந்து சட்டவிரோதமாக கைது செய்யப்பட்டு திருச்சி ஜேஎம் த்ரீ நீதிமன்றத்தில் இன்று மாலை ஆஜர்படுத்தப்பட்டார் அவர் ஆஜர்படுத்த ஆஜர்படுத்துவதற்கு சில நிமிடங்களுக்கு முன்புதான் அவர் மீது சமயபுரம் காவல் நிலையத்தில் வழக்கு செய் பதிவு செய்யப்பட்டுள்ளது என்றும் அவர் ஐபிசி தமிழ் என்ற யூடியூப் சேனலில் பேட்டி கொடுத்தது சம்பந்தமாக கைது செய்யப்படார் என்ற விவரமும் தெரிய வந்தது நீதி நீதிபதி முன்பாக மோகன்ஜி அவர்களை ஆஜர்படுத்திய போது கைது நடைமுறைகளில் உள்ள குளறுபடிகளை காரணம் காட்டி அவரை சொந்த ஜாமீன் விடும்படி கேட்டோம் நீதிபதி ஏற்றுக்கொண்டு அவரை சொந்த ஜாமீனில் விடுதலை செய்துள்ளார் சமயபுரம் கோவில் வந்து சமயபுரம் கோவில் மேலாளர் புகார் கொடுத்ததாக அந்த ஐபிசி தமிழ் யூடியூப் சேனல் பேட்டியை பார்த்து சமயபுரம் கோயில் மேலாளர் புகார் கொடுத்ததாக ஒரு வழக்கு பதிவு செய்திருக்காங்க நேற்று மாலை ஆறு மணிக்கு அவர் புகார் கொடுத்த உடனேவே அவருக்கு ஏதோ கைது குறிப்பானை கொடுத்ததாகவும் அவர் இன்று மூணு மணிக்கு தானாக வந்து ஆஜரானதாகவும் ஒரு ஆவணங்களை தாக்கல் செய்திருந்தார்கள் அதில் நடைமுறை குளறுபடிகள் காரணமாக நீதிமன்றம் அவரை பிணையில் விடுதலை செய்துள்ளது சொந்த ஜாமுனூர் மோகன்ஜிக்கு நோட்டீஸ் கொடுத்தாங்க மோ மோகன்ஜிக்கு நோட்டீஸ் கொடுக்கல அவர் நீதிமன்றத்தில் தான் அவர் நோட்டீஸில் கையெழுத்து வாங்கியிருக்காங்க வந்தாங்களா அவரே பின்ட்டு பொ அவர் வந்து அவரை கடத்தி தான் கொண்டு வந்திருக்காங்க எந்த போலீஸ் கைது செஞ்சிருக்கு என்னன்னா அவங்க குடும்பத்துக்கு எந்த தகவலும் தெரிவிக்காம ஏதோ கடத்தி தான் கொண்டு வந்திருக்காங்க அவரை இங்கே திருச்சி வந்த பிறகு தான் சமயபுரம் போலீஸார் வழக்கு போட்டாங்க அஞ்சு மணிக்கு தான் ஒரு குடும்பத்துக்கு தகவல் தெரிவிச்சிருக்காங்க தகவல் நீதிபதிக்கு தெரிஞ்சதுனால தான் அதை வந்து கேட்கல அவங்க கை அது அது மட்டும் இல்லை இந்த தகவலில் கைது நடவடிக்கையில் நேரங்கள் தவறாக குறிப்பிட்டிருக்கிறது கைது நடவடிக்கையில் நிறைய குளிர்படிகளை செஞ்சிருக்காங்க அதனால் நீதிமன்றம் சொந்த ஜாமீனில் செஞ்சிருக்காங்க இல்லீகல் அரஸ்ட்டுன்ற இல்லை இல்லீகல் அரசுன்னு சொல்லலை அந்த இல்லை இல்லை இல்லீகல் அரஸ்ட்டுன்னு அதை இல்லீகல் அரெஸ்ட்டு அரெஸ்ட்டுக்கான காரணத்தை நீங்கள் குறிப்பாக சொல்ல அதாவது கைதுக்கான காரணத்தை அவர் விசாரணைக்கு ஆஜரானார்னு சொல்லியிருக்கீங்க நீங்கள் ரிமாண்டு கேட்குறீங்க அதுக்கு காரணம் சொல்லியிருக்கீங்க எதற்காக கைது செய்தேன் குறிப்பாக காரணம் சொல்லலை அதாவது ரீசன் ஃபார் அரெஸ்ட் கைதுக்கான காரணத்தை குறிப்பாக சொல்லலை சட்டம் சட்டத்தில் நிறைவுறும் அளவுக்கு சொல்லலை அப்படிங்கறத நீதிபதி காரணமாக சொல்லியிருக்காரு இல்லை நாளை வந்து அவர் வேறு வேறு சேர்ந்தவர் அவரோட நிரந்தர முகவரி சென்னைங்கிறதுனால அவர் திருச்சி மாவட்டத்தை சேராதவர் வேறு மாவட்டத்தை சேர்ந்தவர் அப்படிங்கிறதுனால இரு நபர்களை ஜாமீன்தாரர்களாக நாளையோ அல்லது நாளை மறுநாளோ ஆஜர்படுத்த சொல்லி நீதிமன்றம் அவருக்கு உத்தரவிட்டிருக்கு இல்லை இந்த வழக்குல நீதிமன்றம் வழக்கு தாக்க பிணை கொடுத்துட்டாங்க அதனால இந்த வழக்குல நீதிமன்ற நிபந்தனைகளை பின்பற்றும் பட்சத்தில் அவரை கைது செய்ய முடியாது என்னென்ன நிபந்தனை இருக்கு அவர் வழக்கு விசாரணைக்கு எந்த இடையூறும் செய்யக்கூடாது அவ்வளவுதான் பொதுவா எல்லா வழக்கிலையும் வழக்கு விசாரணைக்கு இடையூறு